கிருஷ்ணகிரிபுனித அன்னால்மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் தினம் கொண்டாடப்பட்டது. நாடு முழுவதும் முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. அரசு மட்டுமின்றி தனியார் பள்ளிகளில் ஆசிரியர் தின விழா வெகு விமர்சையாக நடைபெற்ற இந்த விழாவில் பள்ளி மாணவ மாணவிகள் தங்களுடைய ஆசிரியர்களுக்கு பூங்கொத்து மற்றும் பரிசுகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இதேபோல் கிருஷ்ணகிரிபுனித அன்னால்மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் தினம் தலைமை ஆசிரியர் தலைமையில் கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக ஐவிடிபி குழந்தை பிரான்சஸ் அவர்கள் கலந்து கொண்டு ஆசிரியர்களை பாராட்டி பரிசுகள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். பிறகு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த கலை நிகழ்ச்சியில் மாணவிகள் தங்கள் ஆசிரியர்களை கௌரவிக்கும் அளவில் நடனம் ஆடி, பாட்டு பாடி, கவிதை மூலம் தங்கள் வாழ்த்தினை மாணவிகள் தெரிவித்தனர்.